Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா பிடிச்சிக்கும். அந்தளவுக்கு சூப்பரான ஹேர் டைங்க. இதில் வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் பார்த்திங்கன்னா பீட்ரூட்டும் மாதுளையோட தோல், எலுமிச்சம்பழ தோல் வச்சு இந்த ஹேர் டையை வந்து நல்லா வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா இது நீங்கள் செய்யும்போதே உங்களுக்கே தெரியும் டிஃப்ரெண்ட். அந்த அளவுக்கு வந்து மாதக்கணக்கில் உங்களுடைய தலையில் இந்த ஹேர் டை வந்து நல்லாவே பிடிச்சி நின்றுக்குங்க. வாங்க எப்படி செய்யலாம் இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து ஒரு அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக, அதாவது ஒரு 5 ட்ராப்ஸ் மட்டும் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எதுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுறோம் அப்படின்னா இது வந்து நல்லா வந்து புகை வராமல் இருக்கணுங்கிறதுக்காக தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் மட்டும் நல்லா நெரிச்சி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை பொடி வந்து நம்ம 2 ஸ்பூன் Curry leaves பவுடர் வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வந்து, அதாவது ரொம்ப நேரம் வறுக்கணும்ல தேவை கிடையாதுங்க. சும்மா வந்து ஒரு 3 மினிட்ஸ் மட்டும் லைட்டாக சிம்மில் வச்சு நீங்கள் அதை வந்து சூடு ஏற்றிக்கிட்டிங்கனாவே போதும். இந்த அளவுக்கு 3 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கருகருன்னு ஆகிடும். ஏன்னா இது பவுடர் அப்படிங்கிறனால நல்லா கருகருன்னு ஆயிரும். நான் வீட்டில் வந்து நல்லா அதாவது ட்ரையாக வந்து காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி வச்ச இது வந்து கருவேப்பிலை பொடி தான். நீங்கள் உங்களுக்கு அப்படி செய்ய முடியலைன்னா நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா வந்து நம்ம ஆற வச்சுக்குவோம். ஏன்னா ஆறின பின்னாடி நல்லா பொடி நல்லா, அதாவது நைஸாக இல்லைன்னா பவுட்ரு பண்ணி நம்ம எடுத்து வைக்கணுங்க. சரி, அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு இரும்பு கடாய் இதுக்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். இதில் வந்து ஒரு மாதுளம்பழ தோலை வந்து நல்லா அதை வந்து நம்ம எடுத்து அதில் போட்டுக்குவோம். 2 எலுமிச்சம்பழ தோலும் இதுக்குள்ளவே நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டோட தோல், அதாவது ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட்டோட தோல், இந்த 3 தான் இதுக்குள்ளே நம்ம போட்டு வச்சுருக்கிறோம். இந்த மூணையுமே போட்டு நல்லா ஒரு டம்ளர் தண்ணி நல்லா பெரிய டம்ளராக எடுத்து அதில் ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கும்போது அதை வந்து உங்களுக்கு அரை டம்ளராக மாறி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல கலரிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூணுமே பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம ஹேர் டை செய்யும்போது உங்களுடைய தலையில் வந்து நல்லா பிடிச்சிக்கும். நிறைய பேர்த்துக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கும், அப்புறம் இச்சிங் ப்ராப்ளம் இருக்கும், இல்லை முடி வந்து கொட்டிகிட்டு இருக்கும். அவங்கள எல்லாத்துக்குமே இது வந்து சூப்பரான ரிசல்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே கிடைக்குங்க. மாதுளை தோல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேரில் வந்து பிளட் சர்க்குலேஷன் நல்லா வந்து பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் அதையும் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். இது முக்கியமாக இது நல்லா கொதித்து வரும்போது ஒரு டீ பவுட்ரு போட்ட டிகேஷனை மாற்றி உங்களுக்கு வந்து கலர் வந்து கிடைச்சிரும். இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கோம். பாருங்கள் கலர் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து அதாவது டார்க் ரெட்டாக, அதாவது டார்க் ப்ரௌனும் இல்லாமல் ரெட் இல்லாமல் ஒரு கலர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை வச்சு தான் இப்போ நம்ம வந்து ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது வந்து இப்போ வடிகட்டியாச்சு பாருங்கள்.
இப்போ வந்து நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இதில் வந்து நம்ம ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி கருவேப்பிலை பவுடர் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ உங்களுக்கு வந்து நைஸாக கருவேப்பிலை பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் அரைச்சதுனால நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம போட்டுப்போம். இது வந்து நம்ம 2 ஸ்பூன் எடுத்தோம். அதே ஈக்குவல் மெஷர்மெண்ட்டில் 2 ஸ்பூன் மட்டும் ஹென்னா பவுட்ரு எடுத்துக்கோங்க. மருதாணி இலை பவுடர் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து நாட்டு மருந்து கடையில் தான் நான் வாங்கினேன். இப்போ உங்களுக்கு வந்து வீட்டில் அரைக்க முடியும் அப்படின்னா ட்ரை லீவ்ஸாக வந்து நீங்கள் இருந்துச்சுன்னா நல்லா பவுட்ரு பண்ணி ரெடி பண்ணி நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த 2 பவுடரில் வந்து இந்த நம்ம எடுத்து வச்ச அந்த டிகேஷனை வந்து நம்ம ஊற்றிடுவோம். ஏதாவது இந்த பீட்ரூட்டு, லெமன், இது மாதுளையோட தோலோட அந்த டிகேஷனை வந்து இதில் வந்து நம்ம அப்படியே ஊற்றி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது உங்களுக்கு வந்து அதாவது முகத்தில் வந்து வலிஞ்சு வராமல் இருக்கணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் நிறைய இப்போ ஹேர் டை வீடியோ வந்து நிச்சயம் வாட்ச் பண்ணியிருப்பீங்க. எப்படி நான் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் நான் வந்து அந்த பதம் வந்து உங்களை நீங்கள் நிச்சயமாக பார்த்துருப்பீங்க. முகத்தில் மட்டும் ஃபேஸில் மட்டும் எந்த ஒரு டேமேஜ் வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். இதை நல்லா வந்து கிளறிக்கோங்க. உங்களுடைய தலையை வந்து ஆயில் இல்லாமல் முக்கியமாக பார்த்துக்கோங்க. நல்லா வந்து ஹேர் வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்போவுமே ஹேர் டை போடணும் அப்படின்னா நம்மளுடைய தலை வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கணும். நல்லா ஷாம்பு போட்டு ஃபர்ஸ்ட் நாளே நல்லாவே வந்து ஹேர் வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ண சாதாரண ஒரு பவுலில் நீங்கள் எடுத்தால் போதும். இதை வந்து நீங்கள் ரொம்ப நேரம் ரெஸ்ட்டில் விடணும் அப்படிலாம் தேவையே கிடையாது. நீங்கள் டைரெக்டாகவே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா கிளறிட்டு அது நல்லா மிக்சிங் ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி மட்டும் வச்சுக்கோங்க. நல்லா கருப்பு கலராக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து நல்லா உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா ஸ்கேல்பில் இருந்து ஃபுல்லாகவே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ப்ளிட்டிங் ப்ராப்ளம் இருக்குது, முடி அந்த நுனி பகுதியில் வெடிப்பு இருக்குனால இந்த கடை நல்லாவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக கேட்குங்க. நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் 2 ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு நல்லா வந்து காஞ்ச பின்னாடி ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணும்போது முக்கியமாக வந்து நீங்கள் டவுன் பண்ணி ஹேரை டவுன், அதாவது ஹெட்டை வந்து டவுன் பண்ணிவிட்டு நல்லா ஹேரை அலாசிட்டு அதுக்கு பின்ன வந்து நீங்கள் வந்து நார்மல் வாஷ் வந்து பண்ணிக்கோங்க. அப்புறமா வந்து ஒரு 2 நாள் கழித்து நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லாவே முடி உங்களுக்கு கருப்பாகிற வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.